ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது, இந்த அமாவாசை எத்தகைய அமாவாசையாக இருக்குது, என்னென்ன மாற்றங்களை கன்னிராசினியர்களுக்கு வந்து கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அங்கே போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய திதிகள் வருங்க. இதில் அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல நாள்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசையில் முதல்ல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா முன்னோர்களை வழிபாடு செய்கிறது தான். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம விட்டு பிரிந்து போயிருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்களுடைய பசி தாகங்களானது தீர்ந்து நமக்கு நல்லாசிகள் அவங்க வந்து கொடுக்கணும், நம்முடைய குலம் தலைக்கிறதுக்கு அவங்க அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசையை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்கிறோம். இந்த அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்கிறது அவங்கவுங்க முறைப்படி வந்து செய்துக்கலாம். இதில் எல்லாத்த விட நம்ம காகத்திற்கு உணவு வைப்போம். அந்த காகம் வந்து முன்னோர்களுடைய மறு வடிவம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க வந்து அந்த அன்னத்தை எடுத்து சாப்பிடும் பொழுது அவங்களுடைய பசி தாகங்கள் எல்லாம் தீர்ந்து அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நமக்கு நல்லாசிகளை வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்படிப்பட்ட அமாவாசை தான் வரக்கூடிய அமாவாசையும். ஒவ்வொரு மாத அமாவாசைக்குமே தனித்துவமானது இருக்கும். அதில் மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப நல்ல அமாவாசை. ஏன்னா இந்த மார்கழியே பார்த்திங்கன்னா தெய்வீக மாதம்தான். இந்த நாளில் முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்கிறதும் நமக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யுங்க. அமாவாசை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி சனிக்கிழமை காலையில் வரைக்கும் இருக்குது. ஸோ முறைப்படி உங்களுடைய குல வழக்கப்படி நீங்கள் எப்படி வழிபாடுகள் செய்வீங்களோ அந்த மாதிரி வந்து செய்துக்கோங்க. இப்போ வாங்க அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக நிலைகள் தான். இந்த 9 விதமான கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானித்து கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பார்க்கையில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சகாயஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவரோட தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்து வந்து சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இல்லம் தேடி வரும், உங்களை தேடி வரும், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் உயர்றதுக்கான வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் படியெடுத்து வைப்பீங்க. ஸோ உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதே போல் யாருக்கும் நீங்கள் கடன் கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடனும் இப்போ வசூலாயிடும். உடன் பிறந்திருக்கக்கூடியவங்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளையுமே உறுதுணையாக இருப்பாங்க.
அதாவது என்னதான் சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது கண்டிப்பாக உடன்பிறப்புகள் தான் வந்து முதல்ல நிற்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ உங்களுக்கு வந்து இருக்க போகுது. தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைமில் முன்னேற்றங்களானது ஏற்படும். அதாவது தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதாவது குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. அவருடைய பார்வை பதியக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து புனிதமடையும். குரு எப்போதுமே இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் பலம் அதிகமாக வந்து கொடுப்பாரு. அதனால தான் குரு வந்து பார்வை வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குருவினுடைய புகழை வந்து சொல்றதுக்காக இருக்கு. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமடைய வச்சு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. குடும்பஸ்தானத்தை குரு வேற பார்க்குறாருங்க. ஸோ உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும். உங்களுடைய குடும்பத்துக்கு அது ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுக்கும். கடுமையாக நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலுமே கூட இது வரைக்குமே இந்த விஷயம் நடக்கவே இல்லை, தட்டி போயிட்டே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்ட விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து நடக்கும். பொருளாதார ரீதியாக கன்னிராசிக்காரங்க இருந்த எல்லா பற்றாக்குறையும் வந்து நீங்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஸோ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகி உங்களுக்கு ஒரு புதிய பாதை வந்து தெரியும். இந்த பாதையில் தான் போகணும், இந்த வழியில தான் போகணும், நம்ம அப்போ தான் வந்து சரியான இடத்த அடைய முடியும் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ வந்து தெரிஞ்சுப்பீங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தவருடைய தேவைகள் எல்லாத்தையுமே என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை பார்த்து பார்த்து நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க. ஸோ அதெல்லாம் செய்து கொடுக்கணும் அப்படின்றது நம்முடைய கடமை அப்படின்றத நீங்கள் உணர்ந்து முன் வருவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறையவே வந்து இருக்குது. சுகஸ்தானத்தை குரு வேற பார்க்குறாரு அப்படின்றதுனால ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் இருந்தது அப்படின்னா கூட இந்த காலகட்டங்களில் சரியாக போயிடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எப்பொழுது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா குரு அதாவது டிசம்பர் 19லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். வேலையே இல்லாமல் வெட்டியாக வீட்டோட கடந்தவங்க கூட இப்போ பம்பரமாக நீங்கள் சுழன்று சுழன்று வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். வாசல் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அவங்க உறுதுணையாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை செய்ய முடியும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு இடையூறாக இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போ வந்து மாறப்போகுது. அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கூட வேலை செய்யக்கூடியவங்க பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா மேல் அதிகாரிகள் பிரச்சனையாக இருப்பாங்க. ஸோ வேலை செய்யக்கூடிய இடம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரக்கூடிய ஒரு நிலை. மேலதிகாரிகள் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களே வந்து இடம் மாறி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இப்போ வந்து நடக்க போகுது.
மேலும் பார்த்தீங்கன்னா கேட்ட சலுகைகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல பொறுப்புகளோடு நீங்கள் வந்து செயலாற்ற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு காலமாக பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் இப்போ வந்து நெருங்கிட்டீங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய நேரம் உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் பார்த்தீங்கன்னா 4வது இடத்துக்கு வராரு. ஸோ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கும். குறிப்பாக பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பணம் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த பணம் கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்துடும். புதிய விஷயங்கள் நடக்கும். புதுசாக நீங்கள் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், இதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு உருவாகும். வீட்டை வந்து நீங்கள் விரிவு செய்யணும், ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு அமைப்புகள் இருக்குது. ஸோ அதையும் உங்களால் செய்ய முடியும். தாய் வழி, தந்தை வழி இவங்க எல்லாத்தோடைய ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. வைத்திருக்கக்கூடிய பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் வாகனம் வாங்கி அதை கூட நீங்கள் இயக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்காதுங்க. உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது, உங்களுடைய கிரக அமைப்புகள் மூலமாக நம்ம வந்து பொது பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இதை தாண்டி தசாபுத்திகள் பார்க்கணும், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ தான் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது பொது பலன்கள் அப்படின்றதுனால ஒரு 50லேருந்து 60% எல்லாத்துக்கும் சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் சிறப்பாக இருக்கும். அப்படி ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஜாதகமே இல்லை அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு தெளிவாக பார்த்து சொல்லிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரகங்கள் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் செவ்வாய்ங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரக்கூடிய நேரம், அங்கே வந்து அவர் உச்சம் அடையக்கூடிய நேரம். உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19க்கு அப்புறமா தான் இதுவும் நடக்க போகுது. இந்த டைமில் எதையுமே வந்து உங்களால் திட்டமிட்டு செய்ய முடியாது, சரியாக வந்து பிளான் பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி எதுவும் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கூட நீங்கள் பண்ண மாதிரி அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கவே இருக்காது. திடீர்னு விரயங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு தொகையை சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு செலவு வந்து நிற்கும். அதே போல தான் தொழிலும் சரி, வியாபாரமும் சரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சிக்கல்கள், போட்டிகள் இப்படி எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். என்னடா நம்ம இப்போ தான் செஞ்சோம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு, ஆனால் திரும்ப போட்டிகள் இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது எல்லாமே கிரகநிலைகள் எப்போ மாறுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக மாறிடும். ஸோ இது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு தொழில் ரீதியான பாதிப்புகளை தாண்டி உடல்நல பாதிப்புகளும் கூட ஏற்படும். அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதனால் கூட உங்களுடைய செயல்களை நீங்கள் துரிதமாக செய்ய முடியாமல் தாமதப்பட வைக்கலாம், சரியாக செய்ய முடியாமல் போகலாம். நீங்கள் ஒரு இடத்துல கரெக்டாக பிளான் பண்ணியிருப்பீங்க இந்த டைமில் செய்யணும் அப்படின்னு, ஆனால் அந்த டைமில் பார்த்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
அதை வந்து சரி பண்ண முடியாமல் போயிடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் போயிருக்கும். ஸோ உடல்நிலையும் ஒரு காரணமாக உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது அது உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணி கொடுக்கும். வாகன பழுதுகளும் உங்களுக்கு ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும். சரியான நேரமாக பார்த்து வண்டி வேலை வச்சிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கும். அதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல விஷயம் நிறைய நடக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்க மேல் முதலீடுகள் வந்து நீங்கள் செய்யலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து சின்னதாக செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் நிறைய நன்மைகள் இருக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளும் அப்படிதான், படிப்பில் நல்ல அக்கறை செலுத்தி படிப்பீங்க, அதனால் படிப்புலேயும் முன்னேற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கன்னிராசி நேயர்களே நிலையான ஒரு வருமானம் கிடைக்கும். அதுவும் பூமி யோகம் உங்களுக்கு இருக்குது. இந்த டைமில் இடம் வாங்கி போடுறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லைன்னா ஏதாவது விற்காமல் இருக்கக்கூடிய நிலத்தை நீங்கள் விற்கிறது, ஸோ இந்த மாதிரி பூமி சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது வந்து நடக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாமே டிசம்பர் 19'குள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ 2026 உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதற்குரிய ஒரு முன்னோட்டமாகவே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.